ஆனால் இந்த மாதிரி ஒரு சூப்பர் அண்ட் மாய்ஸ்டாக கேக் செய்யலாம்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைக்கி butter use பண்ணி செஞ்சுருந்தேங்க. இதோட ரெசிபி மெஷர்மெண்ட்டோட ஷேர் பண்ணுறேன், கேப்சர் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு 100 கிராம் அன்சால்டட் butter எடுத்திருக்கேங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்து விட்டுறலாம். இப்போ சுகர் எடுத்திருக்கேன். அதையுமே மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் கப் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீட்டர் இல்லாத பட்சத்தில் நம்ம விஸ்கில் கூட பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ மைதா மாவு ஹாஃப் கப் சேர்த்து விட்டுடலாம். Half spoon baking powder, pinch of baking soda சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக வந்துடும். நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த டின்னில் தான் இப்போ நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஆயிலை க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை வச்சு விட்டுட்டு நம்ம சேர்த்து விட்டுடலாம். எல்லாத்தையும் சமமாக லெவல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வெந்து வரும்போது நல்லா பேக் ஆகி வரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஓவனை நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறமா ஒரு 40 to 45 மினிட்ஸில் பேக் பண்ணி எடுத்தால் சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம குச்சியை வச்சு செக் பண்ணி எடுக்கும்போது மாவு ஒட்டாமல் வரணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட வச்சு எடுத்துக்கலாம். இந்த கேக் வந்து செம்ம மாய்ஸ்ட் அண்ட் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.